இன்று ஒரு அற்புதமான ஒரு பாட்டை வந்து முருகப்பெருமான் எம்பெருமான் முருகப்பெருமான் ஸ்ரீ குபேரன் அல்லாசிரியன் நீலகோசாவது பாட இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், போதும். நீங்கள் பண்ணதில் பொறுத்துக்கு இறைவன் இந்த பாட்டை பாடுவதற்கு இறைவனுக்கு நன்றி கூறி இந்த பாட்டை ஆரம்பிக்கிறேன். அழைக்கட்டுமா சுவாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சுவாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அணைக்கட்டுமா, ஆறுபடை வீட்டோனே அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆனைமுகன் தம்பியை அழைக்கட்டுமா, இனிய வடிவேலனை அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த இடும்பாயுதனை அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சுவாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா, உள்ளங்கவர் கல்வனை அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த உல்லாச குமரனை அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஈராறு கையனை அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஈசனுடைய பாலகனை அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஊமைக்கு பதேசித்தானே தோணை அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஊனமெல்லாம் அழிப்போனை அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா, எட்டுக்குடி வேலவனை அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த எங்கும் நிறைந்த இறைவனை அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஏறுமையில் வாகனனை அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஏழை பங்காளனை அழைக்கட்டுமா, ஐங்கரனுக்கிளைவனை அழைக்கட்டுமா சுவாமி அழைக்கட்டுமா, அந்த அன்பர்கள் நேயனை அழைக்கட்டுமா, ஒப்பில்லாமணியை அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஒய்யாரநாதனை அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா, ஓங்கார பொருளோனை அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஓம் என்ற மந்திரத்தை அழைக்கட்டுமா, அவ்வைக்கு உபதேசம் தோணை அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆவினன் குடியோனை அழைக்கட்டுமா, கண் கண்ட தெய்வத்தை அழைக்கட்டுமா சுவாமி அழைக்கட்டுமா, அந்த கருணை கடலை அழைக்கட்டுமா, சிங்கார வேலவனை அழைக்கட்டுமா சுவாமி அழைக்கட்டுமா, அந்த சிவகுருநாதனை அழைக்கட்டுமா, திருச்செந்தூர் முருகனை அழைக்கட்டுமா சுவாமி அழைக்கட்டுமா, அந்த சிவகுருநாதனை அழைக்கட்டுமா, பக்தர்கள் அனைவரும் அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த பழனியம்மோனை அழைக்கட்டுமா, ஆறுமுகச்சோலை பதிவானை அழைக்கட்டுமா சுவாமி அழைக்கட்டுமா, எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிறதுனால் எனக்கு தெரிந்த வகையில் உங்களுக்கு பாடியுள்ளேன். பாடியிருந்ததை விட படிச்சிருக்கேன்னு வச்சுங்களேன், அது என்னன்னு தெரியாது. எனக்கு இன்றைக்கி சஷ்டி சம்மந்தமாக இது வந்து எனக்கு பாடணும்னு தோணுச்சு. அந்த இறைவன் கிருபையால் பாடினேன். நன்றி, வணக்கம். முடிஞ்ச வரலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட சொல்லுங்கள். என்னோடய வீடியோக்கெல்லாம் முழுமையாக நேரடியாக உங்களை சேர்ந்து உங்களை வந்து சேரும். தினசரி பஞ்சாங்கம் சொல்கிறேன். தினசரி பஞ்சாங்கம், நாளைய பஞ்சாங்கத்தை இன்னையே சொல்கிறேன். நான் ஒரு ஆள் தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இதுவும் இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் தான். நேரடியாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ பெரிய வீடியோ போட்டதுனால, காணொலியை போட்டதுனால நீங்கள் பார்ப்பீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் இறைவன் என்ன சொல்கிறாரோ அந்த கட்டளைப்படி தான் நான் நடக்கிறேன். என் கையில் எதுவுமே கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரோ, அவர் என்ன காலைல வந்து சொல்கிறாரோ அதை தான் நான் செஞ்சிட்ருக்கிறேன். எல்லாம் உள்ள இறைவன் எல்லோருக்கும் வேண்டி நன்றி கூறுவது உங்கள் திருநாவுக்கரசர் சுவாமிஜி திருநாவுக்கரசர். நன்றி.